அன்போடு வர இருக்கேன். இன்றைக்கி சூப்பரான மிக எளிமையாக ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு குழம்பு தான் பார்க்க போகிறோம். வெங்காயத்தாள் குழம்பு ரொம்ப நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. வெங்காயத்தாள் கிடச்சா எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பாருங்கள், நறுக்கி வச்சுருக்கேன் வெங்காயத்தாள் பாதி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அடி தண்டு இருக்கு இல்லைங்களா, அதையும் நறுக்கி வச்சுருக்கேன். அந்த வெங்காயம் வந்து ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். பூண்டு, கருவேப்பிலை, தக்காளி. அப்புறம் பார்த்தீங்கன்னா புளி தண்ணி இங்கே வந்து கரைச்சி வச்சுருக்கேன். அதில் குழம்பு மிளகாய்த்தூள் மூணு ஸ்பூன். நான் குழம்பு மிளகாய்த்தூள்லேயே தனியாக சேர்த்து அரைச்சிருக்கேன். அது நீங்கள் வந்து நார்மலாக அரைச்சிங்கன்னா தனியாக வந்து தனியாக சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளாக பண்ணக்கூடியது தான். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஒரு மண்சட்டி எடுத்திருக்கேங்க. அதை நல்லா காயட்டும். மண்சட்டி காஞ்சிருச்சுங்க. ஒரு குழி கரண்டி எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காயட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. அரை ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் வெந்தயம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த குழம்பு. கண்டிப்பாக வச்சு பாருங்கள். உங்களுக்கு வந்து சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே சூப்பர் காம்பினேஷன். சாதத்தில் வந்து தயிர் சாதம் வச்சு இதை தொட்டு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். சீரகம் பொரிஞ்சு வரட்டும். பூண்டு வந்து நறுக்கி வச்சுருக்கேன், பூண்டை சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா வதங்கி வரட்டும். பூண்டை வந்து நச்சு சேர்த்துக்கோங்க. இப்போது பூண்டு வதங்கிட்டு இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயத்தாள் சேர்த்துக்கலாம். அந்த முழுசு முழுசாக நறுக்கணும் இல்லைங்களா, அந்த வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது வெங்காயம் வதங்கட்டும். இது வதங்கின பிறகு தக்காளியை சேர்த்துக்கலாம். ரொம்ப நேரம் வதங்கணும்னு இல்லைங்க, லைட்டாக வதங்கினா போதும். இப்போது தக்காளியை நல்லா பிழிஞ்சு சேர்த்துக்கோங்க.
தக்காளியும் நல்லா வ வதங்கி வரும்போது வெங்காயத்தாள் நம்ம சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த வெங்காயத்தாள் நறுக்கி வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதை சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போது இது நல்லா வதங்கி வரட்டும், பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி வதங்கிடுத்து. இப்போது கொஞ்சமாக மிச்சத்தை மேலே தூரத்துக்கு வச்சுக்கலாம். நம்ம முதலையே போட்டோன்னா என்ன ஆகும், எல்லாமே சுருங்கிரும் வெங்காயத்தாள் எல்லாம். அதுக்கு தான் மேலாக நம்ம கொஞ்சம் போடுறது. நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயத்தாள் சுருங்கி ஓரளவு சுருங்கி வதங்கிடுது. ரொம்ப வதக்கணும்னு தேவையில்லை. இப்போது நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோங்களா, புளி குழம்பு தூள் எல்லாம் சேர்த்து உப்பும் சேர்த்துட்டேன். இப்போது நல்லா உங்களுக்கு கொதிச்சு வரணும். நல்லா கொதிக்கட்டுங்க. அடுத்தது நம்ம வந்து பண்ணைக்கீரை பொரியல் பார்க்கலாம். கொஞ்சம் ஏற்றி விட்டு கொதிக்க விடுங்க. குழம்பு கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க. அந்த அளவு குழம்பு கொதிக்க விடுங்க. கம கமன் வாசனையோட உங்களுக்கு வெங்காயத்தாள் குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ நல்லா கொதிக்கட்டும், நம்ம பார்க்கலாம். பார்த்திங்கன்னா குழம்பு பிரிஞ்சு எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பித்தாச்சு. இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிவிட்டு பண்ணைக்கீரை பொரியல் பண்ணலாம். பார்த்திங்கன்னா பண்ணைக்கீரை பொரியலுக்கு கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேங்க. கடுகு, கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக அது ஒரு போகிற வெடிக்கட்டும். வெங்காயம், பச்சை மிளகாய். இங்கே பண்ணைக்கீரை அலம்பி வச்சுருக்கேங்க. தண்ணி ஊற்றி தனியாக வேக வைக்க வேண்டாம்.
சிம்மில் வச்சு இப்படியே வதக்கி கொடுங்க. இப்போது இது லேசாக வதங்கட்டும். அதில் நம்ம ஊற்றுக்க அந்த தண்ணியிலே, அதாவது அலம்புன தண்ணியிலே லேசாக வதங்கி வரட்டுங்க. உப்பு இப்போ சேர்க்க வேண்டாம். லேசாக கீரை வெந்து வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த பக்கம் பாசிப்பருப்பு ஒரு ஸ்பூனு, தேங்காய் ரெண்டு ஒன்றரை பத்தை, வெங்காயம் இதை சேர்த்து நான் ஒன்று ரெண்டாக துருவி வச்சுருக்கேன். இந்த மாதிரி செய்யும்போது நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும், வித்தியாசமாக இருக்கும் சுவை. இப்போது நம்ம இந்த பாசிப்பருப்பு, தேங்காய் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இப்போது இது அப்படியே வேகட்டும். கடைசியாக தான் உப்பு சேர்க்கணும். அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா கிளறி கொடுங்க. இந்த மாதிரி பண்ணைக்கீரை, முருங்கைக்கீரையை பொரியல் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ இது வெந்து வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான உப்பு நல்லா இந்த உப்பு கலக்கிற மாதிரி கிளறி கொடுங்க. உப்பு போட்டோன்னா கொஞ்சம் நேரம் கலந்து கொடுத்துட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக வெங்காயத்தாள் குழம்பும் பண்ணைக்கீரை பொரியலும் ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அருமையான வெங்காயத்தாள் குழம்பு, பண்ணைக்கீரை பொரியல்.